மாணவர் அமைப்பினர் நடத்திய போராட்டத்தில் சுமார் 1400 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் மரண தண்டனை விதித்திருக்கிறது. இது முதல் வழக்கு அல்ல. வரலாற்று ரீதியாக பல உயர்மட்ட தலைவர்களுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் யார் என்று பார்க்கலாம். பர்வேஸ் முஷாரப் 2001 முதல் 2008 வரை பாகிஸ்தானின் ஜனாதிபதியாக இருந்தார். 2007ஆம் ஆண்டு அரசியலமைப்பை இடைநிறுத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தேச துரோக வழக்கில் 2019ஆம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கிரேக்க ஜனாதிபதி ஜார்ஜியோஸ் தேச துரோகம் மற்றும் கிளர்ச்சி குற்றச்சாட்டுகளின் பேரில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. 1979 இராணுவ சதிப்புரட்சி மற்றும் 1980 குவாங்ஜு படுகொலையில் தென்கொரியாவின் ஜனாதிபதி சுன் டு ஹஹ்வானுக்கு 1996இல் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. 1982ஆம் ஆண்டு துஜைலில் 148 ஷியா முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டதில் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக சதாம் ஹுசைன் 2006ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார்.